குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாங்களா? வல்லாரை கீரையில் எப்படி பருப்பு பொடி எப்படி செய்யலாம், அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பருப்பு பொடிக்கு ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு வல்லாரை கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஒரு ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சீசன்லலாம் வந்து உங்களுக்கு நிறைய அந்த கீரை கிடச்சிச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி காய வச்சு ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஸோ எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் இந்த மாதிரி பருப்பொடி செஞ்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பொடி. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு பல் வெள்ளைப்பூடு, நாலு வரமிளகாய், இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு ஆறட்டும். ஸோ அதை ஆறிட்டுருக்கிறதுக்குள்ளேயும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது மூணு இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம காய வச்சிருந்த கீரையும் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அந்த கீரையில் நல்லா சூடு ஏறினா போதும். ரொம்பலாம் வறுக்க வேணாம். அந்த கீரையில் நல்லா சூடாக ஏறினதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. ஸோ எந்த பொடியை அரைச்சாலுமே வந்து நீங்கள் சூடாக மட்டும் மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாலாம் அரைக்க வேணாம். அது நம்ம இட்லி பொடிக்கு தான். இந்த பருப்பு பொடிக்கு வந்து நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். ஸோ இந்த இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா காஷ்மீர் மிளகாத்தூள், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஒரு அரை ஸ்பூன்லேருந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப முக்கால் ஸ்பூன் வரைக்கும் போட்டு அதையும் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான இந்த பருப்பு பொடி ரெடி ஆயிருங்க. ஸோ ஸோ இந்த வல்லார பருப்பு பொடியை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சூடான சாதத்தில் குழம்பு எதுவுமே ஊற்றாமல் இந்த பருப்பு பொடி கூடவே நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இதை சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் Getti chutney சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.